ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
கைஸ்,
எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நாங்கள் நம்புகிறோம். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன இதில் வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சமூக சேவை தான் பண்ண போகிறோம். நம்ம எங்கள் ஊரில் இருக்கிற அந்த ரோட்டுக்கு பக்கத்தாடி இருக்கிற இடத்துல பூரா இடத்துலையுமே மரம் நட்டு வச்சுருக்கோம். இப்போ அந்த மரம் பூரா பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். பூரா நாஸ்தி பண்ணி விட்டு பாட்டிலாக கிடக்கு பார்த்தீங்களா? அதனால இங்கே இங்கே ஒரு பத்து பாஞ்சு மரம் இருக்குது கைஸ். இங்கே ஒரு பத்து பாஞ்சு மரம் இருக்குது. அந்த பத்து பாஞ்சு மரத்தையும் இன்றைக்கி நம்ம சுத்தம் பண்ணி தண்ணி ஊற்ற போகிறோம். அதை தான் நீங்கள் இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வெயில் வந்து ரொம்ப டூ மச்சாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டு இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நம்மளே நம்மளாலேயே முடியல. இவங்கெல்லாம் இங்கே நான் சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்காங்க. நம்ம க்ளீன் பண்ணி விட்டு இன்றைக்கி தண்ணி ஊற்றுறோம்.
பக்கத்துல குளம் இருக்கு கைஸ்.
அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம யார் யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை மணி, மாப்பிள்ளை ஜெயதீஷு, நம்ம கேமராமேன் தம்பி சந்தோஷ், உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவர் தான் கேமராமேனு.
ஹாய்.
அதான் கைஸ், நீங்க மரம் ரொம்ப காஞ்சி போல இருக்குது, அதுக்கு தண்ணி ஊற்ற போய் வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்போ தண்ணி முடிஞ்சு வரேன்.
முடிஞ்சா நீங்களும் இது மாதிரி பண்ணுங்க, மரத்துக்கு நல்லது.
ஒன்று எடுத்து பக்கத்து மரம்னா அது போய் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு வந்து இந்த மரத்துல தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். நம்ம மாப்பிள்ளை வந்து மாப்பிள்ளை போய் தண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நல்ல தண்ணி கூட காய தண்ணி. நம்ம எப்படி இருக்குன்னா மரத்துக்கு எப்படி காய்ச்சி இருக்கும். அடுத்து வந்து காய்ஸ் செம்ம சுட காசு இருக்கும்.
தண்ணி சுடுது,
மீன் வைக்க காய்ஸ்.
மீன் இருக்கா?
இல்ல இருக்குல்ல ஜெயிஸ் நானு காய்ஸ். அந்த பாண்டு காய்ஸ் மீன் தெரியா காய்ஸ். பா காய்ஸ், நான் தண்ணி ஊத்துன்னு ஓடு ஓடுவா காய்ஸ். நல்லா பார்க்க என்ன சிவா பிடிச்சி காட்டு. சரியான மீன் காய்ஸ். இப்போ நம்ம லோடு காய்ஸ், மெயின் லோடு புது லோடு போட்டு இருக்கேன். புது லோடு செம்ம புது லோடு. பா காய்ஸ், தொட்டு பானு காய்ஸ். இது ஆமத்து போட்டு காட்டுமா காய்ஸ். இது என்ன ஊடிய பாக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
காய்ஸ், நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் மரம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து தண்ணி விட்டுலாம் காய்ஸ். இதே மாதிரி உங்க ஊர்லயே இந்த மாதிரி ஏதாவது வறண்டு போன மரம் காடு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம வந்து மரம் வளர்ப்போம், மண் வளத்தை காப்போம். அந்த மாதிரி இப்போ இந்த வெயில் டயத்துல இருந்து இந்த மாதிரி மரம் தான் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இந்த மரம் இல்லைன்னா நம்ம வந்து வெயில் தாக்கு பிடிக்க முடியாது கைஸ்.
முள்ள இருந்தா
புல்லு கடிச்சிட்டு இருக்கிறோம்.
அதனால நீங்களும் உங்க ஊர்ல உங்க வீட்டு பக்கத்துலயோ உங்க ஊர்லயோ எங்கனையோ ஒரு இடத்துல இந்த மாதிரி மரம் வறண்டு கிடந்துச்சுன்னா நீங்களும் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சேவை செய்யுங்க.
ஒரு மரத்தை நட்டு வைங்க.
இப்போ நாங்கள் மரம் நட்டு வைங்க. ஓகே
பசுமரத்துக்கு ஊற்றியாச்சு. ரெண்டா காய்ஸ் பண்ணணும் காய்ஸ்.
அந்த மாதிரி சுத்தம் பண்ணுவோம்ப்பா.
ரோடு பூரா போய் நம்ம பார்த்துட்டு போயிடணும் காய்ஸ்.
சரி, அடுத்த மரம் சுத்தம் இல்லாம
பாபு ஆயுதம்.
உள்ள நடந்து வந்து நீங்கள் நாளைக்கு தான் போயிட்டு இருக்கு. ம் பத்தாது
வாங்கி வாங்கி வாங்கி.
காசு. நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் மரம் முடிஞ்சு ரெண்டாவது மரம் நம்ம ஆரம்பிக்க போறோம். தொடர்ந்து வீடியோல இணைஞ்சிருங்க கைஸ்.
செத்து போன தவக்கல வெயிலுக்கு வந்து
நாங்க பண்ற சமூக சேவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட சப்போர்ட்டிங் எங்களுக்கு தேவை. மாப்பிள்ள போய் வாட்டர் புடிச்சிட்டோம்.
நான் அங்கிட்டு போய் எண்டாவது கேனு தான் வருவேன்.
ம் ஓகே, தண்ணி பிடிச்சிட்டோம் மாப்பிள்ள. தண்ணி பிடிச்சோம் மாப்பிள்ள. மாப்பிள்ள ஓ மாப்பிள்ள தண்ணி பிடிச்சாங்க. இந்தா போங்க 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 போங்க, டக்குன்னு போங்க.
இல்லை சார், இப்போ குளிக்க போய் பண்ண.
கைஸ் வெயில் ரொம்ப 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 எங்கள் ஊரில் வந்து பயங்கரமாக கொளுத்திட்டு இருக்கு கைஸ். ஒரு இடத்துல கூட நின்று நிற்க முடியல கைஸ். மேலுமே இந்த மாதிரி மரம் இருக்கிறது எங்களுக்கு ஒரு சேஃப்டியாக தான் இருக்குது. இப்போ நீங்களும் உங்கள் ஊரில் மரம் இருந்துச்சுன்னா மரம் நட்டு வைங்க. அது உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும் தான் இல்லை. வளர்ப்போம், மண் வளத்தை காப்போம். நம்ம வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி மரம் இருக்கிறது நமக்கு சேஃப்டி தான் கைஸ். ஏன்னு சொல்லிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் எங்களாலேயே சுத்தமாக முடியல கைஸ். வேலை இல்லாமல் வீட்டிலே தான் சும்மா இருக்கிறோம். பசங்கள்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாலும் சும்மா தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம கடைசியாக வீடியோ வீடியோ போட்டு இப்போ ஒரு மாதம் பக்கம் ஆயிடுச்சுங்க கைஸ். டைம் கிடைக்கிறதுனால வந்து போட முடியல கைஸ். அதனால வெயில் வேறு ஓவர் அடிக்குங்களா, எங்கிட்டுமே வெளியும் போக முடியல வர முடியல கைஸ். அதனால் இன்றைக்கி சரி இப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் கைஸ் வந்துருக்குறோம். பாருங்கள், பூராமே சுற்றி பாருங்கள், பூராமே வறண்டு தான் போயிருக்கு. காட்டுறோம் அந்த மரத்தை எல்லாமே பாருங்களேன், எல்லாமே வறண்டு தான் போயிருக்கு. வறண்டு போனதெல்லாம் பார்த்தீங்களா கைஸ், நான் கத்தி படத்தில் வர்ற கண் கண்ணூத்து கிராமம் மாதிரி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாம்புலே கைஸ். கைஸ் பாருங்களேன், இவ்வளோ வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? வெயில் அடிக்குது பூராமே. அந்த சைடு இந்த பக்கம் இருக்குது எங்கள் ஊரில். அந்த ஃபஸ்ட்டு வந்து நண்டு வீடியோ ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அங்கே வந்து மொதல் தண்ணி இருந்துச்சு. இப்போ அவங்க அங்கே வந்து சுத்தமாக தண்ணி இல்லை கைஸ், சரிங்களா? அவ்வளோ தண்ணி அந்த அந்த குளத்துல அவ்வளோ தண்ணி இருந்துமேனு இந்த இடம் பாருங்களேன் எவ்வளோ வறண்டு கிடக்கு பார்த்தீங்களா? நம்ம பாய்ஸ் அங்கே தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்களேன், அந்த க்ளீன் பண்ணுற மரம் எவ்வளோ இதாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல்லு இங்கே வந்து எல்லாமே இந்த மண் எல்லாமே வறண்டு தான் கிடக்கு. Oh my God. பார்த்தீங்களா எங்களோட இந்த ஆறே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வறண்டு தான் இருக்குது கைஸ். பார்த்தீங்களா? ஃபஸ்ட் டைம் நான் வந்தப்போ எவ்வளோ எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ இப்போ இருக்குது பாருங்க. ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது கைஸ். முடிஞ்ச அளவுக்கும் இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஊரில் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க கைஸ். நம்மளுக்கு இந்த மாதிரி டயத்தில் நம்மளுக்கு மரம் தேவை கைஸ். இங்க பாருங்க பாருங்க, குரங்கு மாதிரி ஏறிட்டு இருக்காங்க. நம்ம மரம் க்ளீன் பண்ண மரத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடும். பாருங்க, மரம் குரங்கு மாதிரி ஏறுறானுங்க கைஸ். பாருங்க, பிஃபோர் ஆஃப்டர்ன்ற மாதிரி இருக்கா பார்த்தீங்களா? இந்த பாட்டிலு, இந்த டப்பா எல்லாமே இதில் தான் இருந்துச்சு. இந்த பாட்டில் இங்கே நிறைய பாட்டில்லாம் கிடக்கு பார்த்தீங்களா? இந்த மரத்துக்கு ஒதுக்குவாங்களா?
சின்ன மரம்.
செடி நிறைய இருக்கா கைஸ்? நம்ம நம்ம க்ளீன் பண்ணுற மரங்கள்லாம் இடம்லாம் இங்கே இருக்குது. நம்ம தண்ணி மூந்துட்டு வர இடம் வந்து அங்கே இருக்குது கைஸ். ஆரம்பத்தில் வீடியோ எடுத்துருப்பேன், வாங்க நம்மளும் போவோம்.
மாப்பிள்ளை குளிச்சிட்டாங்க. சரி சரி, ரெண்டு பேருமே குளிச்சுட்டா வரானுங்க. வெயிலுக்கு சுத்தமாக முடியல எப்படி பாருங்க. மரத்துக்கு தண்ணி ஊற்ற சொன்னா இவங்க ஊற்றிட்டு இருக்கிறாங்க.
குது குதுன்னு இருக்கு காய்ஸ், குது குதுன்னு இருக்கு.
குது குதுன்னு இருக்கா, குளு குளுன்னு இருக்கா?
குது குது.
கேஸ் நம்ம ஏரியா தாங்க, அதுதான் நம்ம ஏரியா.
என்ன அண்ணா நகர் அதான் அண்ணா நகர் ஒன்றா இருக்கு காய்ஸ்.
கைஸ், மரத்துக்கு ஊத்துற விட எங்களுக்கு அதுக்கு மேல வேகுது.
டக்குன்னு வந்து பாருங்க guys, தண்ணி அது வருது காய்ஸ். வாங்க காய்ஸ்.
பாருங்க கைஸ், வெளியே தான் பாசம் பிடிச்சிருக்கு. அதுக்காக நீங்கள் வந்து எதுவும் நினச்சிடாதீங்க.
இது நைட்டு மணி குடிச்சு காட்டுறா.
தண்ணி வந்து இது இது வந்து காவேரி தண்ணிங்க. எங்கள் ஊருக்கு வர காவேரி தண்ணி இது.
தண்ணியை குடிச்சு காட்டுறா.
அதனால இது வந்து கழிக்குங்க வந்து வெளியே இருக்கிறதுனால பாசானா இருக்கு.
பாருங்க எப்படி டக்கு டக்குன்னு வருது.
உள்ள இருக்கிறது வந்து நம்ம பியூரான தண்ணி தாங்க. உள்ள வந்து தண்ணி வரும், ஊறி வரும்.
நான் குடிச்சு காட்டுங்களா? மணி குடிச்சு காட்டுறா.
நீங்க மட்டும் என்னங்க
நினைய மாட்டேங்கிறீங்க.
ஏய் மாப்பிள்ளை
ஏய், வாடா வாத்துங்க.
ஏன் அவன் நினைச்சு விடுங்க.
பாருங்க கைஸ், பாருங்க விளாட்றானுங்க. பாருங்க வெயிலுக்கு என்ன பண்றது தெரியாம விளாட்றானுங்க.
ஏய் வாடா. ஏய் மணி மணி தாய் வாடா.
எனக்கு சப்போர்ட்
மணி வாடா. டேய் வாடா, செடி தண்ணி ஊத்திட்டு வாடா. நான் தான் காய்ச்சி
அப்படியே கொஞ்சம் மாடி தோட்டம் கொண்டு வந்து
மணி தண்ணி ஊத்தாம வாடா, ஊத்திட்டு முடிச்சு தூக்கலாம்.
போங்க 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 போலாம். ஏய் தண்ணி மரத்தை கூட்டுங்கடா. போங்க போங்க போங்க. காய்ஸ் அடிக்கிற வெயிலுக்கு இந்த ரோட்ல ஆம்லெட் போடலாம் போல இருக்கு. ஆம்லெட் ஆஃப் ஆயில் போடலாம் போல இருக்கு.
ஆம்லெட்டா பரோட்டாவே போட்டுருவான். இந்த டாஸ்க் சொல்லி கமெண்ட் பண்ணி நாங்க போடுவோம்.
ஆமா, நாங்களா மாடு போடுங்க.
இல்லை கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் அதை தான் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்ப்பீங்க
மூணு கமெண்ட் மாத்தி போடும்போது மூணு கமெண்ட் மாத்தி
நீங்க கமெண்ட் சொல்லுங்க, பத்தாயிரம் மூணு கமெண்ட் போட்டா போதுங்க.
நாங்க அதை செஞ்சு காமிக்கிறோம்.
கைஸ். நெக்ஸ்ட் அடுத்து வந்து நீங்கள் என்ன நான் பார்க்குறவங்க அடுத்து என்ன வீடியோ பண்ணலாம்னு நீங்கள் ஒரு சேலஞ்ச் மாதிரி டாஸ்க் மாதிரி கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம்
ஏதாச்சும் அதை செஞ்சு காமிக்கிறோம்.
ஏற்கனவே ஒரு டாஸ்க் பண்ணி அது செய்ய முடியாம இருக்கு.
கைஸ். புல்லெல்லாம் நிறைய இருக்கிறதுனால புல் இருக்கிறது தானே பிரச்சனை இல்லை. இல்லை ஏதோ பாட்டிலு குப்பை இருந்தால் தான் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே புல்லுக்கு தானே.
குட்டியா இருக்கு guys.
Next போ, வாங்க போகலாம்.
நெக்ஸ்ட் போனா மூணு மணி நாலு மணி இருக்கு.
சாமி எங்களுக்கு ஒரு
ம் நாலஞ்சு மாதிரி இருக்குங்க. ஏன்ட்டு இதெல்லாம்.